வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பொருள் பழமையானது அப்படின்னு சொல்லி எதை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இமயமலை தோன்றி கிட்டத்தட்ட 4-5 பில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி தான் இமயமலை தோன்றுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மேற்கு தொடர்ச்சி மலைகள் தோன்றி கிட்டத்தட்ட 6-7 அந்த மாதிரி பில்லியன் வருடங்கள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மலைகள்லாம் தோன்றி கிட்டத்தட்ட 350 கோடி ஆண்டுகள் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி எப்படி இவங்களால சொல்ல முடியுது, எதை வச்சு இவங்க கணக்கு பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் 2600 3000 வருடங்களுக்கு முன்னாடி பழமையான விஷயங்கள், பழமையான செங்கற்கள், பழமையான அரிசி, பழமையான மண்பானை அப்படின்னு சொல்லி இவங்க எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் கோடி ஆண்டுகளுக்கு பழமையானதை எப்படி கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். எந்த ஒரு பொருளா இருந்தாலும் அது அணு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலக்கூறு மூலமா தான் ஆயிருக்கு அப்படிங்கிறது சயின்ஸ் சொல்லுது. அப்படி இருக்கிற சமயத்துல இந்த அணுவுல வந்து பாத்தீங்கன்னா புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலக்கூறுகள் உள்ள இருக்கு. இப்படிப்பட்டது இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இப்போ ஒரு மரம் இருக்கு, அந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா வெட்டப்பட்டு இல்லாட்டினா அது சாயப்பட்டு கீழே விழுந்து கிடக்கு அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய கார்பன் 14 தான் இவங்க வந்து கனெக்ட் பண்றாங்க. அப்ப அந்த கார்பன் 14 ஆனது 5000 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து பாதி அளவு குறையுமாமா. எல்லா உயிரினங்கள்லையுமே எல்லா பொருட்கள்லையுமே இந்த கார்பன் 14 அப்படிங்கிறது இருக்கு. அப்ப இந்த கார்பன் 14 அப்படிங்கிறது 5000 வருடங்களுக்கு ஒரு முறை வந்து பாதியாக குறையுது. அப்படி அந்த கார்பனோட அளவு, அந்த கார்பன் 14ஓட அளவு எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துதான் இவங்க என்ன பண்றாங்க, இதோட வயது இந்த இது இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இது பூமியில தோன்றி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க அப்படிங்கிறதா உண்மை. நம்ம ஆதிச்சநல்லூர்ல இருக்கக்கூடிய நிறைய தொல்லியல் பொருட்களா இருக்கட்டும், கீழடியில கண்டறியப்பட்ட தொல்லியல் பொருட்களா இருக்கட்டும், சிந்து சமவெளி நாகரிகத்துல கிடைக்கப்பட்ட அரிசி, இதெல்லாத்தையுமே கார்பன் 14 சோதனைக்கு உட்படுத்தி அது எவ்வளவு கம்மியா இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சுதான் இவங்க இத்தனாயிரம் ஆண்டுகள் பழமையான ஒரு அரிசி நெல்மணி அப்படிங்கிறதெல்லாம் கூட ரொம்ப டீட்டெயிலா அவங்க கண்டுபிடிக்கிறாங்க அப்படிங்கிறதான் இப்ப தெரிய வந்திருக்கு. அப்ப இந்த கார்பன் 14 எந்த அளவுக்கு கம்மியா இருக்கோ அந்த அளவுக்கு இது வந்து பழமையான பொருள் அப்படிங்கிறத இவங்க டீட்டெயிலா உலகத்துக்கு எடுத்து சொல்றாங்க.
அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுரேனியம் 238 அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இந்த யுரேனியம் 238 அப்படிங்கிறது எந்த அளவுக்கு ஈயமா மாறுது, கிட்டத்தட்ட ஒரு யுரேனியம் 238 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அணுவானது எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாகி ஈயம் ஆகுதோ அதை தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கணக்கு பண்ணி கோடிக்கணக்கான ஆண்டுகள் பழமையான பொருள்களை கண்டுபிடிக்கிறதா சொல்லப்படுது. அப்போ ஒரு யுரேனியம் ஈயமா மாறுறதுக்கு கிட்டத்தட்ட 350 கோடி ஆண்டுகள் ஆகுதாம். அப்ப அதுல இருந்துதான் இவங்க இதை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மாதிரி பாறைகள், பழங்காலத்துல இருந்த புதை படிவங்கள், இந்த நிலக்கரி பெட்ரோலியம்லாம் கிடைக்குது, இதெல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி யுரேனியம் எவ்வளோ இருக்கு, அதுல வந்து ஈயம் எவ்வளவா மாறி இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சுதான் இத்தனை இத்தனை கோடி ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா பழங்கால பொருட்கள், பழங்கால நாணயங்கள், கல்வெட்டுகள், மரங்கள், பாறைகள், இந்த பூமி தோன்றி இத்தனை வருடங்கள் ஆச்சு அப்படின்னு சொல்லி இவங்க கணக்கு பண்றதுக்கெல்லாம் முக்கியமான காரணமா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த யுரேனியம், ஈயம், கார்பன் 14 இதோட அளவுகளை பார்த்துதான் இவங்க சொல்றாங்க அப்படிங்கிறது மிக தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இந்த செய்தியை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாவது தோணுச்சு இந்த மாதிரி வீடியோக்கள் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி தோன்ற வீடியோக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட்ஸ்களை போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.